ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் செம்மையா இருப்பீங்கன்னு நம்புறேன். Welcome to MovieClipsTamil. நம்ம இப்போ ஸ்குவிட் கேம் சீசன் 2 எபிசோட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற எபிசோட் பாத்தீங்கன்னா எபிசோட் 2. எபிசோட் 1 பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. நான் கார்ட்ஸ்லயும் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். எபிசோடு 1 பத்தி சின்னதா ஒரு ரீகேப். நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா எப்படியாவது ஸ்குவிட் கேம் நடக்கிற இடத்துக்கு போய் அந்த கேமை தடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே சமயம் நம்ம கேம் மேனேஜரோட தம்பி கிம்மோ மும்முரமா தேடிட்டு இருக்கிறான் அந்த தீவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி. அதனால அவன் என்ன பண்றான்னா ஒரு ஃபிஷ் பிடிக்கிற போட்டை ஹையர் பண்ணி ஒரு ஒரு தீவா தேடிட்டு இருக்கிறான் தம்பி கிம். அதே சமயத்துல எப்படியாவது அந்த கேமுக்கு வர வைக்கிற சேல்ஸ்மேனை கண்டுபிடிச்சி அவனை மிரட்டி அந்த கேமோட மேனேஜர் பத்தியும் அந்த கேம் நடக்கிற இடத்த பத்தியும் கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் இந்த சேல்ஸ்மேனையும் கண்டுபிடிக்கிறாரு. கதையோட ஹீரோ தன்னை தேடுறான்னு தெரிஞ்சுக்கிட்ட சேல்ஸ்மேன் எப்படியோ ஹீரோ இருக்கிற அட்ரஸை கண்டுபிடிச்சு உள்ள வந்துடுறான். வந்த இடத்துல ஒரு கேம் ஒண்ணு நடத்தி ஜெயிச்சா அந்த கேம் மேனேஜரோட அட்ரஸ் தரேன்னு சொல்லியிருக்கிறான் அந்த சேல்ஸ்மேன். கேம்ல தோத்த அப்புறம் அந்த சேல்ஸ்மேன் தன்னை தானே சுட்டுக்கிட்டு சாகுறான். இதோட எபிசோட் 1 முடியுது. இப்போ நம்ம எபிசோட் 2க்குள்ள டைரக்டா போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், ஒன்னும் இல்லை, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டி விட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Subscribe to MovieClipsTamil. இப்போ கிம் ஹீரோவை தேடி டைரக்டா லாட்ஜுக்கே வந்துடுறான். ஒரு ஒரு ரூமா உள்ள போய் பார்க்கும்போது ஒரு ரூம்ல லீ சேல்ஸ்மேன் ஒரு ரூம்ல கட்டி போட்டு வச்சிருக்கிறத பாக்குறான் கிம். கிம் லீ கிட்ட ஹீரோ எங்கன்னு கேக்குறான். லீ அதுக்கு ஹீரோ மேல இருக்கிற ஃப்ளோர்ல தான் இருக்கிறான்னு சொல்றான் கிம் கிட்ட. கிம் மேல இப்ப போனா மேல சேல்ஸ்மேன் சுடப்பட்ட நிலையில கிடக்குறான். கிம் ஹீரோ தான் சுட்டு இருக்கிறான்னு நினைச்சு அரெஸ்ட் பண்ண போறான். அப்போ சடனா வந்த லீ ஒரு மெட்டல் வச்சு கிம்மோட தலையிலேயே ஒரு கோடு போடுறான். கிம் அப்படியே மயங்கி கீழே விழுறான். இப்போ ஹீரோ கன்னை லீ பக்கம் நீட்டி நீ யாருன்னு கேக்குறாரு. லீ ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, நான் உங்க ஆளு தான், உங்க ஃப்ரெண்டு சொல்லி தான் நான் இந்த சேல்ஸ்மேனை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு லொகேஷன் சொல்லிட்டு இருந்தேன். லீ ஹீரோ கிட்ட இவன் தான் உங்க ஃப்ரெண்டை கொன்னா என் கண்ணு முன்னாடியே, பட் என்னால எதுவும் பண்ண முடியலன்னு சொல்றான் ஹீரோ கிட்ட. சடனா ஹீரோக்கு இப்போ அந்த சேல்ஸ்மேன் சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கேம் மேனேஜரை பார்க்க வழி என் கிட்டதான் இருக்குன்னு சொல்லி இருப்பான்ல, அந்த விஷயம் இப்போ ஹீரோக்கு ஞாபகம் வருது. உடனே சேல்ஸ்மேன் பாக்கெட்டை செக் பண்ணி பார்த்தா உள்ள ஒரு இன்விடேஷன் கார்டு இருக்கு. அந்த இன்விடேஷன் கார்டுல அக்டோபர் 31 ஹாலோவின் பார்ட்டின்னு போட்டிருக்கு. ஹீரோ இப்போ அதை புரிஞ்சுக்கிறான். இந்த சீன் கட் பண்ணி அடுத்த சீன்ல ஜூலியான்னு ஒரு பொண்ணு காருக்குள்ள தூங்கிட்டு இருக்கிறா. கார் எங்கேயோ பிரைவேட் பார்க்கிங்ல நிறுத்தி இருக்கிறா போல. அப்ப அங்க இருக்கிற ஒரு செக்யூரிட்டி கார் கண்ணாடியை தட்டி, நம்ம பொண்ணு நீங்கெல்லாம் தூங்கக்கூடாது, மேல் இடத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொல்றாரு. அவன் மன்னிச்சுக்கோங்க, நான் நாளையில இருந்து இங்க நிறுத்த மாட்டேன்னு சொல்றா. இது முடிஞ்ச அப்புறம் லாட்ஜில் கிம் கண் விழிக்கிறான். கண் விழிச்ச அப்புறம் ஹீரோ கிட்ட நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்கான்னு கேக்குறான் கிம். பட் ஹீரோக்கு இதை பத்தி சுத்தமா ஞாபகமே இல்ல. ஏன்னா கிம் ஹீரோக்கு கேம்குள்ள புகுந்து ஹெல்ப் பண்ணி இருப்பான். அவன் ஹெல்ப் பண்ணிருக்கும் போது அவன் மாஸ்க் போட்டுட்டு இருந்திருப்பான். ஹீரோ கிம் வாய்ஸ் மட்டும் தான் கேட்டிருப்பான். சோ கிம் நடந்ததை சொல்லி ஹீரோக்கு எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துறான். கிம் ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, நான் என் அண்ணனை தேடி தான் கேம்குள்ள வந்தேன், பட் என் அண்ணன் கிடைக்கவே இல்லை. எனக்கு ஒருத்தனுக்கு தான் உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியும், உனக்கு தெரியாத பல விஷயங்களை நான் என் கண்ணால நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கேமை நிறுத்தலாம்னு சொல்றான் கிம். அதுக்கு ஹீரோ முதல்ல உன் போலீஸ் வேலையை விட்டுருன்னு சொல்றான். கிம்மும் அதுக்கு ஒத்துக்கிறான். ஹீரோ இப்போ கிம்மையும் லீயும் ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு. ரூம் என்னமோ 10க்கு 10 ரூம் தான் இருக்கும் போல. ஆனா அந்த ரூமுக்குள்ள பாத்தீங்கன்னா ஜெயிச்ச எல்லா பணமும் அங்கதான் ஹீரோ வச்சிருக்கிறாரு. அதை பார்த்த உடனே லீ கண்ணை பொளக்குறான். ஹீரோ அவங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க கேமை நிறுத்த ஹெல்ப் பண்ணீங்கன்னா இதுல எவ்வளவு பணம் கேட்டாலும் நான் தர ரெடியா இருக்கிறேன்னு சொல்றாரு. பட் அதுக்கு லீயும் கிம்மும், சேச்சா நாங்க பணத்துக்காக எல்லாம் செய்யல, உனக்கு எப்படி கொள்கை இருக்கோ அதே மாதிரி எங்களுக்கும் ஸ்குவிட் கேம் நிறுத்தணும்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ரெண்டு பேரும். ஏன்னா கிம்க்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு நம்மளுக்கு தெரியும். லீ எதுக்காக ஸ்டாப் பண்ண ட்ரை பண்றான்னா, அவன் சொந்த அண்ணன் மாதிரி நினைச்ச ஹீரோ ஃப்ரெண்ட் இருக்கிறான்ல லீயோட பாஸ், அவனை அந்த சேல்ஸ்மேன் போட்டு தள்ளுனாலதான். அதுக்கப்புறம் ஹீரோ இன்னொரு ரூமுக்கு கூட்டிட்டு போறான். அங்க உள்ள போய் பார்த்தா, அந்த ரூமுக்குள்ள போய் பார்த்தா உள்ள ஃபுல்லா ஒரே ஆயுதங்களா இருக்கு. மிஷின் கன், கிரானைட் போல பல வெப்பன்ஸ் இருக்கு. ஹீரோ கிம் கிட்ட எனக்கு எப்பயாவது தேவைப்படும் பிளாக் மார்க்கெட்ல வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொல்றான். கிம் அதுக்கு பிளாக் மார்க்கெட்டா, இதெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யுமா அப்ப நான் சந்தேகமா கேக்குறான் ஹீரோ கிட்ட. இந்த கேள்விக்கு அப்புறம் ஹீரோ கிம்மை இன்னொரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா நல்லா ஷூட் பண்ணி பிராக்டிஸ் பண்ற அளவுக்கு பல ரூம்களை ஒண்ணுக்குள்ள ஒண்ணு உடைச்சி நல்லா செட் பண்ணி வச்சிருக்கிறாரு ஹீரோ. அதோட லீ கிட்ட ஹீரோ இந்த கன்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ற மாதிரி இன்னும் நிறைய கூலிப்படை வேணும்னு கேக்குறாரு. ஏன் அப்படி கேக்குறாருன்னா, எதிராளி தீவுக்குள்ள ஒரு குட்டி ஆர்மிய செட் பண்ணி வச்சிருக்கிறான்ல, அதுக்காக தான். இதை சொல்லி முடிச்ச அப்புறம் ஹீரோ ஒரு கன்னை அவங்க முன்னாடி ஷூட் பண்ணி காமிக்கிறாரு. கட் பண்ணி நெக்ஸ்ட் சீன்ல என்ன காமிக்கிறாங்கன்னா, ஒரு பார்க்ல ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நடக்குது. அதுல கொஞ்சம் பேரு பொம்மை மாதிரி வேஷம் போட்டுட்டு சின்ன குழந்தைங்களை என்டர்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் என்ன காமிக்கிறாங்கன்னா, ஒரு பொம்மை வேஷம் போட்டவங்களுக்கு எல்லாம் ஷிஃப்ட் முடிஞ்சிடுச்சு. அவங்க என்ன பண்றாங்கன்னா மேக்கப் ரூம்ல உட்காந்துட்டு அவங்க அவங்க மாஸ்க் எல்லாம் கழட்டிட்டு இருக்காங்க. ஒரு பிங்க் பொம்மைக்குள்ள யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது ஜூலி தான். காருக்குள்ள தூங்கிட்டு இருந்தால ஒரு பொண்ணு, அவதான். சடனா ஒரு சின்ன குழந்தை ஓடி வரா. உடனே எல்லாரும் டக்குன்னு மாஸ்க் போட்டுக்கிறாங்க. ஏன்னா குழந்தை டைரக்டா அவங்க ஃபேஸ பார்த்தா பயந்துருவாங்க தான். அந்த குட்டி பொண்ணு ஒரு பிங்க் பொம்மை, அதான் ஜூலி. அவகிட்ட ஜூலியும் அந்த குட்டி பொண்ணு ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு டிராயிங்கை கிஃப்டா கொடுக்குறா. ஜூலிக்கு ஒரே சந்தோஷமாகுது. அந்த சமயம் பார்த்து வெளியில இருந்து ஒருத்தன் மாஸ்க் போடாம உள்ள வரான். அவனை பார்த்த உடனே அந்த சின்ன குட்டி பொண்ணு பயங்கரமா பயத்துல அழுகுது. உடனே அவன் மாஸ்க மாட்டிக்கிறான். பட் அப்ப கூட அந்த சின்ன பொண்ணு அழுகி நிறுத்தல. அப்புறம் அந்த சின்ன பொண்ணோட அப்பா உள்ள வந்துட்டு அவளை சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிட்டு போயிடுறாரு. உடனே ரூம் குள்ள எல்லாரும் அந்த சின்ன பொண்ணை பத்தி தான் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு விதமான கேன்சர் இருக்காம், இதை சரி பண்ண ரொம்ப செலவாகும்னு பேசிக்கிறாங்க. ஆனா என்ன, இந்த பொண்ணோட அப்பா இதே பார்க்ல டூரிஸ்ட டிராப் பண்ற ஒரு சாதாரண வேலையை தான் பாத்துட்டு இருக்கிறாரு. அதுல என்ன பெருசா வருமானமா வரப்போகுதுன்னு ஜூலி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. கட் பண்ணி அடுத்த சீன்ல இப்போ ஜூலி நார்த் கொரியால இருந்து சவுத் கொரியாவுக்கு திருட்டுத்தனமா கூட்டிட்டு வர ஒரு புரோக்கரை மீட் பண்ண போறா. அவன்கிட்ட என் ஒரு வயசு பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுன்னு கேக்குறா ஜூலி.
அதுக்கு அந்த புரோக்கர் உன் குழந்தை உயிர் பொழைச்சிருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்றான். அதுவும் நார்த் கொரியால தனியா எப்படி அப்படின்னு சொல்லி கேக்குறான். பட் ஜூலி ரெக்வஸ்டா ப்ளீஸ் எனக்காக இன்னொரு வாட்டி தேடி பாருங்கன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தையும் அந்த புரோக்கர் கிட்ட கொடுக்குறா. இப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஜூலி நார்த் கொரியால இருந்து தப்பிச்சு வந்திருப்பா போல. தப்பிச்சு வரும்போது எப்படியோ குழந்தை அங்க மிஸ் ஆகிருக்கு. மறுபடியும் ஜூலி அதே இடத்துல காரை பார்க் பண்ணி ஃபேமிலி போட்டோ வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா. அப்ப யாரோ கார் கண்ணாடியை வெளியே இருந்து தட்டுறாங்க. அதுக்கு ஜூலி சாரி சாரி நான் உடனே காரை இங்க இருந்து எடுத்துறேன்னு சொல்றா. பட் வெளியில இருந்த ஆளு ஜூலியோட பேரை சொல்லி கூப்பிடுறான். ஜூலிக்கு இப்ப ஒண்ணுமே புரியல. வெளியில யாருன்னு சரியா இருட்டுல தெரியல அவளுக்கு. அந்த ஆளு ஜூலிக்கு வெளியே இருந்து ஸ்க்விட் கேம் கார்டை கொடுக்குறான். சேல்ஸ்மேன் இறந்த அப்புறம் கூட இந்த வேலையை யாரோ கண்டினியூ பண்றாங்க போல. இப்ப காலையில ஆகுது. அடுத்த சீன்ல அகைன் அதே பார்க்க காமிக்கிறாங்க. இப்ப அந்த பார்க்ல அந்த குட்டி பொண்ணை காமிக்கிறாங்க. வழக்கமா ஜூலி போடுவால ஒரு பிங்க் பொம்மை ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் போட்ட ஒரு பொம்மை வருது. அதே அந்த குட்டி பொண்ணு பாத்துட்டு இருக்கிறா. பட் அந்த பிங்க் பொம்மை எல்லா குழந்தைங்களுக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு இந்த சின்ன பொண்ணை பார்க்காம போயிடுது. இதை பார்த்து அந்த சின்ன பொண்ணு ரொம்பவே ஃபீல் பண்றா. அந்த பார்க்கோட மேனேஜ்மெண்ட் ரூம்ல ஜூலி அவளோட ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுக்குறா. இனிமே அந்த வேலையை செய்ய போறது இல்லைன்னு சொல்றா. இப்பதான் நம்மளுக்கு புரியுது, அந்த பிங்க் பொம்மைக்குள்ள இருந்தது ஜூலி கிடையாது, வேற யாரோ. அதனாலதான் அந்த சின்ன பொண்ணை பார்க்காம கடந்து போச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்ல ஒரு பக்கமா எல்லாரும் ஓடுறாங்க. கூடவே ஒரு ஆம்புலன்ஸும் போகுது. அந்த சின்ன பொண்ணோட அப்பா டிராப் பண்றதை விட்டுட்டு என்னன்னு போய் பாக்குறாரு. பார்த்தா அவனோட சின்ன பொண்ணு மயங்கி விழுந்து கிடக்குறா. அவளுக்காக தான் அந்த ஆம்புலன்ஸ் வந்திருக்குது. உடனே ஓடி போய் அந்த ஆம்புலன்ஸ்ல ஏறி அவனும் கூடவே போறான். நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோக்கு ஒரு டாக்டரை வச்சு ஒரு பல்ல புடுங்கி அதுக்கு பதிலா ஒரு ஜிபிஎஸ் வச்ச ஒரு பல்ல ஹீரோ வாய்க்குள்ள பிக்ஸ் பண்றாங்க. சோ இனிமே ஹீரோ எங்க போனாலும் வாயில இருக்கிற ஜிபிஎஸ் வச்சு மொபைல் அப்ளிகேஷன் மூலியமா ஹீரோவை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப மறுபக்கம் ஜூலி அந்த சின்ன பொண்ணை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வரா. ஹாஸ்பிட்டல்ல அந்த சின்ன பொண்ணை பார்த்து ஃபீல் பண்றா ஜூலி. ஏன்னா இந்த சின்ன பொண்ணை பார்க்கும்போது அவளோட தொலைஞ்ச ஒரு சின்ன ஒரு வயசு பொண்ணு ஞாபகம் வருது போல. இந்த பக்கம் லீ கொஞ்சம் அடியாள் எல்லாம் கூட்டிட்டு வந்து இருப்பான். அவங்கள வச்சு லாட்ஜுக்குள்ள பயங்கரமா துப்பாக்கி வச்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹீரோ இப்ப வேற கேம் மேனேஜரை வேற பார்க்க போறான் இல்லையா, அவனுக்கு தான் இந்த பேக்கப் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்விடேஷன் கார்டுல இருந்த அந்த அக்டோபர் 31 நாளும் வந்துடுச்சு. ஹீரோவும் லீயும் ஹாலோவீன் பார்ட்டி நடக்கிற ஒரு கிளப்புக்குள்ள போறாங்க. மத்த அடியாள் அப்புறம் கிம் எல்லாரும் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு காருக்குள்ள. இப்போ உள்ள ஹீரோ தேடி பார்த்துட்டு இருக்கிறான் யாராவது பிளாக் மாஸ்கோட இருக்கிறாங்களா அப்படின்னுட்டு. பட் அதுக்கு பதிலா ரெட் சூட் போட்ட ட்ரையாங்கிள் மாஸ்க் ஆளு தான் இப்போ கிட்ட வரான். கிட்ட வந்து பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்றான். அதே சமயத்துல லீய ரெட் சூட் போட்ட ஒரு ஆளு கரண்ட் ஷாக் கொடுத்து அவனை மயங்க வைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆகுது. கிம் இப்போ ஒரு டவுட்ல உள்ள வந்து பாக்குறான். லீக்கு யாரோ கரண்ட் ஷாக் கொடுத்து மயங்கி கிடக்கிறத பாக்குறான். உடனே கிம் ஐயோ ஹீரோக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு போன் ஜிபிஎஸ்ல பாக்குறான். லொகேஷன் கொஞ்சம் கொஞ்சமா கிளப் வெளியே போயிட்டு இருக்கும். ஹீரோ அவங்க எல்லாரும் சேர்ந்து வெளியில இருக்கிற ஒரு லிமோசின் கார்ல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
பின்னாடி கிம் அண்ட் அடியாளுங்கெல்லாம் சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க ஜிபிஎஸ் ட்ராக்கரை வச்சு. காருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு பிக்கி பேங்க் ஷேப்ல ஒரு ஸ்பீக்கர் ஒன்று இருக்கும். அதுல இருந்து கேம் மேனேஜர் பேசுறான். கேம் மேனேஜர் ஹீரோ கிட்ட, நீதான் இவ்வளவு பணத்தை வின் பண்ணிட்டல, அதை வச்சுட்டு உன் பொண்ணு கூட நீ சந்தோஷமா இருக்கலாம்ல, ஆனா அதை விட்டுட்டு ஏன் எங்க வழியில குறுக்க வரேன்னு கேக்குறான். ஹீரோ அதுக்கு அதெல்லாம் முடியாது, இந்த கேமை எப்படியாவது நான் நிறுத்துவேன், அதோட இந்த பிளாக் மாஸ்க் பின்னாடி யாரு இருக்கிறான்னு நான் பார்க்கணும்னு சொல்றான். அதோட நான் எவ்வளவு பணம் இழந்தாலும் பரவாயில்ல, மத்தவங்க சாகிறது எப்படியாவது நான் தடுப்பேன்னு சொல்றான் ஹீரோ. இப்படியே அவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. பின்னாடியே கிம் ஜிபிஎஸ் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். காருக்குள்ள கேம் மேனேஜர் ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, எனக்கு உங்க பிளான் எல்லாமே எங்களுக்கு தெரியும், உங்களால எங்களை தடுக்கவே முடியாதுன்னு சொல்றான். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வந்தாங்க பாத்தீங்களா கிம்மோ அடியாளுங்களும். அவங்க கார் டயர்ஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா வெடிக்குது. இதுக்கப்புறம் அவங்கனால ஹீரோவை சேஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஹீரோ இப்ப என்ன திங்க் பண்றான்னா, இந்த சான்ஸை விட்டா மறுபடியும் அந்த கேம் மேனேஜரை பிடிக்க வாய்ப்பு கிடைக்காது. ஸோ ஜிபிஎஸ் இருக்கிற தைரியத்துல அவன் என்ன சொல்றான்னா, கேம் மேனேஜர் கிட்ட மறுபடியும் நான் கேம்குள்ள கலந்துக்கிறேன், உன்னை நாங்க வந்து பாக்குறேன்னு சொல்றான். அதுக்கு கேம் மேனேஜர் உன்னோட விருப்பம்னு சொல்லி அந்த மயங்கர கேஸை ரிலீஸ் பண்றான் காருக்குள்ள. அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி எல்லா பிளேயர்ஸும் கேமுக்கு கூட்டிட்டு போனாங்களோ அதே மாதிரி ஹீரோவும் காருக்குள்ளேயே மயங்குறான். மயங்கின அப்புறம் நமக்கு காமிக்கிறாங்க அந்த காரை ஓட்டுறது அந்த பிளாக் மாஸ்க் போட்ட அந்த கேமோட மேனேஜர் தான். அந்த பிளாக் மாஸ்க் போட்ட அந்த கேம் மேனேஜர் யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும், அது கிம்மோட அண்ணன் தான்ட்டு. இப்போ நெக்ஸ்ட் சீன்ல ஜூலியா காமிக்கிறாங்க. ஜூலியா இன்விடேஷன் கார்டுல ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு அவளும் வரா. அங்க கொஞ்சம் கண்டெய்னர் ட்ரக்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல இருந்த ஒரு கண்டெய்னர் ட்ரக்குக்குள்ள அவ போறா. கண்டெய்னர் ட்ரக்குள்ள குட்டி குட்டியா நிறைய ரூம்ஸ் இருக்கு. அதுல ஒரு ரூம்குள்ள அவ போறா. பொதுவா கேம் விளையாடுறவங்க எல்லாம் இப்படி கூட்டிட்டு போக மாட்டாங்க. சோ அங்கதான் ஒரு டைரக்டர் ஒரு ட்விஸ்ட் நமக்காக வச்சிருக்கிறாரு. ஒரு சின்ன ரூம்குள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றா. அந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா பொதுவா பிளேயர்ஸ் போற ட்ரெஸ் கிடையாது. அதுக்கு மாறா ரெட் சூட் போட்டுட்டு சோல்ஜர்ஸ் மாதிரி நிக்கிறா அந்த ரூமுக்குள்ள.